திமுக வர்த்தக அணி சார்பில் நாலாயிரத்தி எண்ணூறு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நெல்லை மாநகராட்சி வர்த்தக மையத்தில் திமுக வர்த்தக அணி சார்பில் தமிழக துணை முதல்வரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கழக வர்த்தக அணி மாநில இணைச் செயலாளர் மாலைராஜா ஏற்பாட்டின் பெயரில் நாலாயிரத்தி எண்ணூறு பேருக்கு நடந்த உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் சமத்துவ கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி ஆகியவை முன்னாள் அமைச்சர் டிபிஎம் மைதீன்கான் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் கே என் நேரு கலந்து கொண்டு சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவில் சர்வ சமய பிரதிநிதிகளுடன் இணைந்து கேக் வெட்டி கொண்டாடினார். தொடர்ந்து திமுக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை ஒட்டி நாலாயிரத்தி எண்ணூறு பேருக்கு வீட்டு உபயோகப் பொருட்கள், புத்தாடைகள், மளிகை பொருட்கள் போன்றவைகளை அடங்கிய நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆவுடையப்பன், பாளை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப், மாநகர செயலாளர் சுப்பிரமணியன், நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் கே ஆர் ராஜு, பகுதிச் செயலாளர் சுப்பிரமணியன், மாநகர இளைஞரணி செயலாளர் கருப்பசாமி கோட்டையப்பன், மேலப்பாளையம் பகுதிச் செயலாளர் துபாய் சாகுல், வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் கே ஏ ஏ கந்தசாமி மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.